ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிறத நம்ம பல பதிவுகளில் பார்த்தோம். அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம், வாழ்க்கையில் நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய, பிறவி பலனை முழுமையாக அடையக்கூடிய, சிறப்பு வாய்ந்த நற்பலன்களை நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா அது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். 3 மாதங்களுக்கு ஒரு முறை வீதம் ஒரு வருடத்திற்கு 4 முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அற்புதமான நாள் விஷ்ணு பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கும் மிக மிக உகந்த நாள். இன்னைக்கு நம்ம விஷ்ணு வழிபாடு மேற்கொண்டோமானால் நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு அபரிவிதமான நற்பலன்கள் கிடைக்கும். நம்மளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நமக்கு அதிர்ஷ்டங்களும் புண்ணியங்களும் வந்து சேரும் அப்படின்னு சொன்னால் அதில் சிறிதும் ஐயமே கிடையாது. மற்ற நாட்கள்லையும் நம்ம இறை வழிபாடு மேற்கொள்வோம். பொதுவாகவே ஒரு பரிகாரங்களாக இருக்கட்டும், வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், நம்ம சாதாரண நாட்களில் செய்கிறதை காட்டிலும் ஒரு குறிப்பிட்ட சிறப்பு பலன்களை தரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்ல நாட்களில் செய்யும்போது அதற்கான பலன்கள் அதிகப்படியாக நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது புராண காலங்கள் தொட்டு சொல்லப்பட்டுட்டு வர ஒரு உண்மையும் கூட. அந்த வகையில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன, அன்னைக்கு விரதம் இருக்கிறது எப்படி, அந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், எத்தனை மடங்கு புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்மளோட சேனலில் தனித்தனி பதிவுகளாக நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து பயன்பெறுங்க. அதோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸோட லிங்க்கையும் நான் உங்களுக்காக இங்கே போஸ்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டாக நான் இந்த வீடியோலையும் ஒரு தடவை சொல்கிறேன். ஒவ்வொரு 4 மாதங்களுக்கு 3 மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியதுன்னு சொன்னோம் இல்லையா, அது எந்தெந்த மாதங்கள்னு பார்த்தோன்னா தமிழ் மாதங்களோட வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி மாதங்கள் விஷ்ணு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த மாதங்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த 4 மாதங்களோட மாத முதல் நாள், மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்னைக்கு நம்ம அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கோ விஷ்ணு கோவிலுக்கோ சென்று இறை வழிபாடு செஞ்சோமானால் நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், ஆறாத வடுவாக மனக்கவலைகள் இருந்தாலும், செல்வ செழிப்பு இல்லாமல் பணப்பிரச்சனை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் சங்கடங்கத்தில் இருக்கக்கூடியதாக இருந்தாலும் இன்னைக்கு நம்ம வழிபாடு மேற்கொண்டோமானால் இந்த அற்புதமான நாளில் நம்ம விஷ்ணு மந்திரத்தை சொல்லி விஷ்ணு கோவிலுக்கு சென்றோ, இல்லை கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே ஒரு தீபம் ஏற்றி வச்சு அதை விஷ்ணு பகவானாக மகாலட்சுமி தாயாராகவும் மனதார நினைத்து நம்மளோட கோரிக்கையை விஷ்ணு பகவான் முன்னாடி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த பகவான் நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அந்த வேண்டுதலை உடனே நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறதுல சிறிதும் ஐயமே கிடையாது. அந்த வகையில் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய அற்புதமான நாள்.
ஏன்னா பொதுவாகவே வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருக பகவானுக்கு உகந்த நாள், செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாள். வெற்றிகளை குவிக்கக்கூடிய எல்லா வழிபாடுகளும் செவ்வாய்க்கிழமையில செய்வோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம விஷ்ணு வழிபாடு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் மேற்கொள்றது மூலயமா நம்மளோட வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நிறைவேறும், நினைத்த காரியம் நிறைவேறும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த தடைப்பட்டு இருக்க காரியங்களும் சரி, நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகளாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே நிறைவேறும். அதே சமயம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால இந்த புண்ணியமான அற்புதமான அபரிவிதமான நாளில் நம்ம சில செய்யக்கூடாத தவறுகளும் இருக்குது. தப்பி தவறி கூட இந்த தவறை நம்ம செஞ்சிடக்கூடாது. ஏன்னா நற்பலன்கள் ராஜயோகத்துக்கு பதிலாக கஷ்டங்களும் பாவங்களும் வந்து சேர்றதுக்கு கூட இது வாய்ப்பாக அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன அந்த செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னாலே விஷ்ணு பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளான துளசி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எந்த பெருமாள் கோவிலுக்கு போனாலும் துளசி தீர்த்தம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்த அந்த துளசி இலைகளை இன்னைக்கு நம்ம துளசி செடியிலேருந்து பறிக்கவே கூடாது. அப்படி பறித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு பாவங்கள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இரண்டாவதாக என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைய தினம் முற்றிலுமாக அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்த்திடணும். ஏன்னா அசைவ உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு தரித்திரம் சேர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்று அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக அமைதியாகவும் முழு மனதோடையும் இன்னைக்கு நம்ம விஷ்ணு பகவான் ஸ்ரீமத் நாராயணன் மகாலட்சுமி தாயாரை வழிபடக்கூடிய இந்த நாளில் நமக்கு தேவையற்ற தீய எண்ணங்களோ எதிர்மறை எண்ணங்களோ நமக்கு வரவே கூடாது. அதே மாதிரி போட்டி, பொறாமை, அப்புறம் குடும்பத்துக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி யார்கிட்டையும் சண்டை போடுறது, இந்த மாதிரி சூழல்களை இன்றைக்கி உருவாக்கவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் மன அமைதியோடையும் நிம்மதியோடையும் இறை வழிபாட்டை மட்டுமே மேற்கொள்ளுங்க. உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.